ஒரு சிறிய அளவு மருத்துவ குறிப்பு சொல்கிறேன் கேளுங்க. உங்கள எத்தனை பேருக்கு இதில் மருத்துவ குறிப்பு இருக்குது தெரியும் தெரியாது என்பது எனக்கு தெரியாது. அதனால நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். இதய பாதுகாப்பு முதல் கேன்சர் வரை. சமையலில் மணக்கும் சோம்புவில் இவ்வளவு நன்மைகளா? நம் நாட்டில் பெருஞ்சீரகம் இரண்டு விதமாக பயன்படுத்தப்படும். உணவு சமைக்கும் போது நறுமணத்திற்காகவும் சுவைக்காகவும் சேர்க்கப்படும். பெருஞ்சீரகம் அப்பியேசியாய் குடும்பத்தைச் சேர்ந்தது. நறுமணப் பொருட்களில் பூக்கும் தாவர குடும்பத்தைச் சேர்ந்தது. சிறிய அளவில் இருக்கும் இந்த செடிகள் மஞ்சள் நிறத்தில் பூக்கும். இதன் இலைகள் இறகுகள் போல் இருக்கும். பெருஞ்சீரகம் நறுமணத்திற்காகவும் சுவைக்காகவும் உணவில் சேர்க்கப்படும் பொருள். நல்ல மொறுமொறுப்பாகவும் லேசான இனிப்புச் சுவையோடும் இருக்கும். இதற்கு மருத்துவ குணங்களும் உண்டு. ஐரோப்பிய சமையலில் இதன் இலைகள், குமிழ்கள், பல்ப்ஸ் ஆகியவை சாலட், பாஸ்தா, காய்கறிகள் கொண்டு சமைக்கப்படும். பெரும்பாலான உணவுகளில் சேர்க்கப்படும். இத்தாலி உணவில் சால் போது பெருஞ்சீரகம் தயாரிக்கும் அறிமுகமானது. நம் நாட்டில் பெருஞ்சீரகம் இரண்டு விதமாக பயன்படுத்தப்படும். உணவு சமைக்கும் போது நறுமணத்திற்காகவும் சுவைக்காகவும் சேர்க்கப்படும். அதேபோல் செரிமானத்திற்காக வெறும் விதைகளை உண்பார்கள். முக்கிய சத்துக்கள் நார்ச்சத்து, potassium, folate, vitamin E, B, C ஆகியவை உள்ளன. இதில் வைட்டமின் ஏ நிறைந்து இருப்பதால் கண் பார்வைக்கு நல்லது. அதனால் பண்டைய ரோமானிய மக்கள் கூர்மையான கண் பார்வைக்கு பயன்படுத்தினர். குறிப்பாக கண்களில் உண்டாகும் குளுக்கோமா அறிகுறிகளை குறைக்க பண்டைய காலத்தில் சோம்பின் சாற்றை பயன்படுத்தினார்கள். இந்தியாவில் செரிமானத்திற்காகவும் இருமலுக்காகவும் பயன்படுத்தப்படும். சைனஸ் பிரச்சினைகள் உள்ளவர்களுக்கு இது ஓரளவுக்கு உதவும். மேலும் இதன் மருத்துவ குணங்கள் பற்றிய ஆராய்ச்சிகள் தொடர்கின்றன. இதயத்தை வலுப்படுத்தல், மலச்சிக்கலை நீக்குதல், புற்றுநோய் தடுப்பு என பல நன்மைகள் உள்ளதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த வீடியோ புடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் நாலு பேருக்கு பண்ணுங்க.